Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. கவுண்டமணி சொல்லுவார் இல்லைங்களா,
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும்.
அதே மாதிரி தான் நம்ம ஒண்ணு கேட்டா நம்ம கேட்கறது கிடையாது, ஒரு விஷயத்தை இழுத்து விட்டுருவாங்க. அப்படி இழுத்து விட்டதற்கு ஆதாரம் இருக்கான்னு கேட்டா நான் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு அதற்கு பதிலாக வேற ஒரு ஆதாரத்தை கொடுப்பாங்க.
எத்தனை நாளைக்கு தான் ஒரு விஷயத்தை நீங்க பூட்டி பூட்டி பாதுகாத்தாலும் உண்மை வெளியே வரத்தான் போகுது.
முதல்ல என்ன சொன்னாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டில் பெரியார் அவர்கள் பெண்களை குறித்து இதை போல பேசியிருக்காரு, எல்லாருமே பெண்கள் தானே, ஆ அப்படி இப்படி சொன்னாருன்னு சொல்லி அந்த வருஷத்தை தூக்கின்னு வந்தாங்க. சரி, பதினொன்னு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டில் பெரியார் அவர்கள் இதை போல சொன்னதாக சொல்றீங்களே, அதுக்கு உங்ககிட்ட ஆதாரம் இருக்கான்னு கேட்டாங்க. ஆதாரத்தை தான் அழிச்சிட்டாங்களே, ஆதாரத்தை தான் ஒழிச்சு வச்சுருக்கிறாங்களே, ஆதாரத்தை தான் யாருக்கும் தெரியாம ரொம்ப பத்திரமா பாதுகாத்து பூட்டி வச்சுருக்காங்களே, எங்க அரசுடைமை ஆக்க சொல்லுங்க எல்லாத்தையும். அப்படி பெரியார் அவர்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் அரசுடைமை ஆக்கிறதுக்கு அப்புறம் நாங்க அதுல இருந்து ஆதாரத்தை எடுத்து கொடுத்துட்றோம்.
எது இல்லை நான் சொன்னேன், அந்த எது அதை கொண்டா கொண்டா, நீ இத்தனைக்கும் கேட்காத, நீ அதுக்கு ஆதாரம் கேட்கிறீங்கன்னா அது எங்க இருக்கு? உன்கிட்ட இருக்கு, வெளியிடுங்கிற.
நேற்றைய தினம் இது குறித்து வலா விரியான சி சாரி விழா வரியாக ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கணும்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோ லிங்க் கொடுக்குறோம் பாருங்க. இப்போ ஆதாரத்தை ஒட்டுமொத்தமா பாருங்க, யாருக்குமே தெரியாம பெரியார் அவர்கள் இதை போல சொன்ன விஷயத்தெல்லாம் பூட்டி வச்சுட்டாங்க சொல்றாங்க இல்லைங்களா. சரி, ரகசியமாக பத்திரமாக பூட்டி பாதுகாக்கப்பட்டிருந்த அந்த ஆதாரம் இவங்க கைக்கு எப்படி கிடைச்சதுங்க? எப்படி அவர் இதை போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டில் பெண்களை குறித்து இப்படி சொன்னாருன்ட்டு எதிலிருந்து எடுத்தாங்க? பதினொன்னு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டில் பெரியார் அவர்கள் காமத்தை அடக்க முடியவில்லை என்றால் அப்படின்ற ஒரு தலைப்புல இதை போல சொன்னதாக எங்கிருந்து எடுக்கப்பட்ட ஆதாரம் இது? எங்கிருந்து எடுக்கப்பட்டதோ அது இங்கிருந்தே எடுக்கப்பட்டது. அதான் எங்க இருந்துங்க? WhatsApp forward. முதல் முதல்ல பெரியார் அவர்கள் இதை போல சொன்னார்ன்ற ஒரு விஷயத்தை எப்ப பரப்ப ஆரம்பிச்சாங்கன்னா தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் தான் பாருங்க, சில அமைப்புகளோட சமூக வலைதள பக்கங்கள்ல பெரியார் அவர்கள் இதை போல சொன்னதாக இந்த சில வாக்கியங்களை அந்தந்த அமைப்புகளோட சோசியல் மீடியா பக்கத்துல பாருங்க வைரலாக்க ஆரம்பிச்சாங்க. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் உருவாக்கி பரப்ப தொடங்கிய அந்த பொய்யை பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இன்னமும் பரப்பிட்டு இருக்காங்க. சரி, பதினொன்னு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டில் பெரியார் அவர்கள் இதை போல சொன்னதாக ஆதாரம் விடுதலை ஏடுன்னு போட்டிருக்காங்க இல்லைங்களா. தேதியை சரியா போட தெரியுதுன்னு சொன்னா அப்ப அந்த தேதியோட விடுதலை ஏடு கண்டிப்பா இருந்திருக்கணும். பதினொன்னு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டில் வெளியான அந்த விடுதலை ஏடை போட வேண்டியது சமூக வலைதளங்கள்ல. ஒரு நாலு வரியை டைப் பண்ணி கீழே தந்தை பெரியார் பேரை போட்டு விடுதலை ஏடுன்னு ஒரு டேட்டையும் போடுவதற்கு பதிலாக ஒரிஜினலா அந்த பேப்பரையே ரிலீஸ் பண்ண வேண்டியதுதானே. அரசுடைமை ஆக்காமல் பத்திரமா பெரியார் அவர்கள் சொன்னதை பாதுகாத்து வச்சிருக்காங்கன்னு சொன்னா மறுபடியும் கேட்கணும், பத்திரமாக பூட்டி லாக்கர்ல வச்சு பாதுகாத்திருந்த அந்த பக்கம் யாரு கைக்கு கிடைச்சி பெரியார் அவர்கள் இதை போல சொன்னதாக வெளியிட்டாங்க? ஏதோ ஒரு படத்துல கல்யாண மண்டப காட்சி, முதல் முதல்ல ஒரு விஷயத்தை ஒருத்தர்கிட்ட சொல்லுவாரு, அதை காதுல வாங்கிட்டு அடுத்தடுத்து நிறைய நபர்கள்கிட்ட தொடர்ந்து பாருங்க பாஸ் பண்ணிட்டே இருப்பாங்க.
அப்படி பாஸ் ஆகி லாஸ்டா போய் சேரும்போது ஃபர்ஸ்ட் சொன்ன அந்த விஷயத்தை ஆளாளுக்கு பாருங்க கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ணி பூதாகரமாக்கிடுவாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் பாருங்க செவி வழி செய்தி. செவி வழியாக பாருங்க யாரோ சொல்றதை நாங்கள் கேட்டோம், இதே போல சோசியல் மீடியால இந்த பக்கம் வந்ததுங்க, அதை நாங்கள் ஷேர் பண்ணோம் அப்படின்னு சுத்தி நிற்கிற ரேஞ்சில் தான் பாருங்க இன்னைக்கு சுத்தி நிற்கிறாங்க.
உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண் உரிமையா?
சரி, சுத்திட்டாங்க. இதே போல பெரியார் அவர்கள் சொன்னதாக சொல்லி இவரெல்லாம் வந்து பெண்ணியம் விடுதலைக்காக போராடினவரா, சே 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 வெக்கமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க இல்லைங்களா. அதற்கு ஆதாரம் கொடுங்கன்னா கொடுத்துடணும். அதை விட்டுட்டு அண்ணா பாருங்கண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல
இதுல பெரியார் அவர்கள் சொன்னதை முரசொலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு பொங்கல் மலர்ல போட்டிருக்கிறாங்க. சில ஜாதிகளை பத்தி எப்படி பேசியிருக்கிறாங்கன்னு பாருங்க, சில மக்களை பத்தி எப்படி பேசியிருக்கிறாங்கன்னு பாருங்க. இதெல்லாம் தாண்டியாச்சு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆதாரத்தை கேட்டால் எதுக்காக சம்பந்தா சம்பந்தம் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஆதாரத்தை தூக்கி வந்திருக்காங்க? இதுவும் எந்த வாட்ஸ்அப் ஃபார்வர்டுன்னு தெரியாது, இருந்தாலும் பாருங்க தூக்கி வந்து நிற்கிறாரு. இப்ப பிரச்சனையும் சரி எதிர்ப்பும் சரி சீமான் அவர்களுக்கு எதுக்காக சம்பந்தா சம்பந்தம் இல்லாம தற்குறி மலை முன்னாடி வந்து அட்டனன்ஸ் போட்டு மரணம் முட்டு கொடுத்து நிக்கிறாருங்க? அவர் பேசியதற்கு பதிலாக சம்பந்தா சம்பந்தம் இல்லாம இவர் ஆதாரத்தை சம்பந்தமே இல்லாத வருஷத்தை தூக்கின்னு வந்துட்டு, ஏன்னா ஃபர்ஸ்ட் சீமான் அவர்கள் இதை போல சொன்னதற்கு மரணம் முட்டு கொடுத்ததே தற்குறி மலை தான். ஆமாண்ணா ஆமாண்ணா உண்மைதான்னா பெரியார் அவர்கள் சொன்னாருன்னா, அவர் சொல்லும்போது நான் கூட பக்கத்துல இருந்து ரொம்ப க்ளோஸா நின்று ஃபோர் கே கேமரா வச்சு நான் தான் ஷூட் பண்ணியிருந்தேன். அப்படி ஷூட் பண்ணும்போது அவர் பேசுன முதல் முதல்ல கேமரா ஜூம் லென்ஸ் வழியாக பார்த்து படம் பிடித்தது நான் தான், எனக்கு நல்லாவே தெரியும்னா. சரி எங்க சார் அந்த ஆதாரம்? அந்த ஆதாரத்தை தான் அழிச்சிட்டாங்களே, அழிச்சு பத்திரமா பாதுகாத்து வச்சுருக்காங்களே. அதனால சீமான் அவர்கள் சொன்னது உண்மைதான் உண்மைதான் சொல்லிட்டு இவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மரணம் முட்டு கொடுத்தாரு சீமானுக்கு. ஏன் அப்படி இப்படின்னா, என் ரத்தமும் உன் ரத்தமும் வெவ்வேறா சூர்யா அவர்கள் கங்குவால பேசுறது கிட்டத்தட்ட அதே மாதிரி பாருங்க. அவர் லட்சியமோ எங்க லட்சியமோ வெவ்வேறு இல்லை, எல்லாமே பாருங்க ஒரே டீமு,
எங்கள் வழியில் வந்திருக்கிறார் என்றுதான் சொல்லணும். ஏன்னா நாங்கள் இத்தனை காலம் எங்களது கருத்தியலாக எதை சொல்லிக் கொண்டிருந்தோமோ அதை சகோதரர் சீமான் அவர்களும் இன்று சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்களாக எங்கள் கருத்தியலுக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு பலமாகவும் நாங்கள் இதுவரை சொல்லிக் கொண்டிருந்த கருத்தியலுக்கு ஒரு ஆதரவாகவும் நான் இதை பார்க்கிறேன். ஆக இது பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய வெற்றி என்று பார்க்கிறேன். பாரதிய ஜனதா கட்சியின் கருத்தியலுக்கு வெற்றி என்று பார்க்கிறேன். அண்ணன் சீமான் என்று நாங்கள் பெரிய புராணம் படிக்கும் போது உங்களுக்கு பிடிக்கவில்லை, பெரியார் புராணம் படிக்கும் போது பிடிக்கிறதா என்று நாங்கள் என்ன சொன்னோமோ அதை தொடராக அவர் தொடர்வது எங்களுக்கு மகிழ்ச்சி தான். ஆக எங்கள் கருத்தியலை இன்று அவர் ஏற்றிருக்கிறார் என்பதுதான்.
ஒரே கூட்டம், ஒரே கும்பல். ரெண்டு கூட்டமும் பாருங்க ஆதாரமற்ற விஷயங்களை பொது வெளியில அள்ளி வீசிடுவாங்களாம், சேர்த்த வாரி போட்டுருவாங்களாம். அதுக்கு பாருங்க ஆதாரம் மத்தவங்க இருந்து கொடுக்கணுமா? ஏங்க நீங்க தாங்க சொன்னீங்க உங்ககிட்ட ஆதாரம் தான் கொடுங்கன்னு கேட்டா எங்க கிட்ட இருந்தா கொடுத்துருக்க மாட்டோமா? குடும்பம் ஒரு கதம்பம் திரைப்படத்துல விசு சொல்லுவார் இல்லைங்களா, பண்ணுக்கு பதிலாக வாழைப்பழத்தை கொடுப்பான்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றுக்கு பதிலாக அறுபத்தெட்டு வச்சுக்கோங்க. எதுக்காக அதை போல மாத்தி மாத்தி வச்சுக்கிறாங்க? ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதத்தில் பெரியார் அவர்கள் இதை போல சொன்னதாக சொன்ன அந்த மே மாசத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டில் விடுதலை ஏட்டில் எங்கேயுமே பாருங்க பெரியார் அவர்கள் இதை போல சொன்னதாக ஆதாரமே இல்லைங்களாம். இருக்காதுங்க. எப்படிங்க வருஷத்தையும் தேதியும் மாத்தி மாத்தி தேடினா எப்படி கிடைக்கும்? இவங்க சொன்னதாக சொல்ற அந்த விஷயம் பெரியார் அவர்கள் சொல்லியிருக்காரு. நேற்றைய தினம் பதிவு பண்ண காணொலியில் நம்ம சொல்லியிருந்தோம், சரியாக பெரியார் அவர்கள் இறப்பதற்கு ஏழு நாட்களுக்கு முன்பாக பதினேழு பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டில் பெரியார் அவர்கள் உண்மையில் இதை போல சொல்லியிருக்காருங்க. இந்த சந்தர்ப்பம் மறுபடியும் வராது என்கின்ற தலைப்பு அடங்கிய புத்தகத்தில் உள்ள பனிரெண்டாவது பக்கத்தில் அது இது உண்டாச்சு என்னமோ அசிங்கங்கிறான், அந்த பிரம்மாவுக்கு பொண்டாட்டி யாருன்ட்டு அந்த உரை தொடங்குது. யாரு? அவனோட மவ. புராணத்துல பிரம்மா சரஸ்வதியை குறிப்பிட்டு பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டில் சொல்லப்பட்ட அந்த பெரியார் அவர்கள் சொன்ன விஷயத்தோட முழு பக்கம் இங்க இருக்கு பாருங்க. நண்பர்கள் ஃப்ரீயா இருக்கும்போது நிறுத்தி நிறுத்தி படிச்சு பாருங்க. பதினேழு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டில் கும்பகோணத்தில் புராணத்தை ஒப்பிட்டு பிரம்மா சரஸ்வதியை குறித்து பேசிய பேச்சு அப்படியே அதுல இருந்து சில வரிகளை எடுத்து இவர்களுக்கு தேவையான விஷயம் வரா மாதிரி சேர்த்து இப்படி பாருங்க பெண்களை குறித்து சொன்னாரு தந்தை பெரியார் அப்படின்னு போட்டு பாருங்க. ஒரு பொய்யான தேதியையும் வெளியிட்டிருக்காங்க. பெரியார் அவர்களை குறித்து தற்குறிமலை வெளியிட்ட ஆதாரம்னு சொல்லி பாருங்க. அந்த தலைப்புல சில ஊடகங்கள் செய்தியை வெளியிட்டாங்க. இந்த தலைப்பை பார்த்துட்டு ஓகே சீமான் அவர்கள் சொன்ன விஷயத்துக்கு எங்கிருந்தோ பாருங்க பெரியார் அவர்கள் ஆதாரத்தை தோண்டி தற்குறிமலை கொண்டு வந்துட்டாரு பொழுதுன்னு எட்டி பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு கார்ட்டூன் ஆதாரம் இதுதான் சொல்லி கொடுக்குறாரு. இந்த இடத்துல கரகாட்டக்காரன் திரைப்படத்துல கவுண்டமணி பேசின டைலாக் தான் ஞாபகத்துக்கு.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
கண்டிப்பா தேவைதான். ஏனென்றால் அவர் வேறு நாங்கள் வேறு அல்லவே. நாங்க எல்லாருமே பாருங்க ஒரே குட்டையில டிராவல் பண்ற போட்டு மட்டைகள் தான் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் சீமானுக்கு பதிலாக இவர் பாருங்க ஆதாரத்தை தூக்கின்னு வர்றாரு. அதுவும் பாருங்க சம்பந்தமே இல்லாத ஒரு வருஷத்துல. இதுல வேற பாருங்க, அண்ணா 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 பெரியாருக்கும் இப்போ இருக்கிற நம்ம நிகழ்காலத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்காண்ணா? இல்லைண்ணா.
எனக்கு நிகழ்காலத்துல பெரியாருக்கும் நிகழ்கால தமிழகத்திற்கும் தொடர்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா என்னை பொறுத்தவரை இல்லை.
அன்று வைத்த செடிதான் இன்றைக்கு மிகப்பெரிய மரமாக வளர்ந்து நிற்குது அப்படின்னு ஒரு உண்மையை கூட உணராத தற்குறி மலையாகத்தான் நான் இருப்பேன்னு அடம் பிடிச்சா நம்ம என்னங்க பண்ண முடியும்? சரி, ஒரு ஓரமா இருந்துட்டு போட்டோம். இப்போ நமக்கு தான் பாருங்க எதுவுமே தெரியாது. சபாநாயகருக்கும் ஆளுநருக்கே வித்தியாசம் தெரியாது இந்த நிகழ்காலத்துல.
சோ ஆளுநர் அவர்கள் முறை தவறி நடந்து கொண்டதன் காரணமாக ஆளுநர் அவர்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்திருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். எனக்கு ஆளுநர் மாத்தி பேசலாம், ஜனகணமன போட்டு அதுக்கு முன்னாடி போயிட்டாரு. ஆளுநர் அவர்களுக்கு எந்த பிசினஸ் கிடையாது. கவர்னர் சொல்வதை தவறு இருக்கா ரைட் இருக்கா அது சபையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் டிஸ்கஸ் பண்ணணும். அது அவை குறிப்பில் போகணுமா வேண்டாமா உறுப்பினர் டிஸ்கஸ் பண்ணணும். ஆளுநர் வந்து ஒரு நியூட்ரல் ஜட்ஜ், அவர் திமுகவுடைய உறுப்பினர் கிடையாது. ஆனா திமுகவுடைய உறுப்பினரை விட மோசமாக ஆளுநர் அவர்கள் நேற்று நடந்து கொண்டார். அதனால் தான் மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் வெளிநடப்பு செய்ய வேண்டி வந்துச்சு.
திமுக கட்சி ஆட்சியிலேயே இல்லாத, ஓ சாரி, திமுக கட்சி ஆட்சிக்கே வராத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டில் இருந்தே மருதமலை முருகன் கோவிலுக்கு கரண்டே கொடுக்காம சனாதன தர்மத்தை பழி வாங்கி இந்த திமுகன்னு சொன்னவர் தானே இவரு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு வரை முருகனை பார்க்க வேண்டும் என்றால் கரண்ட் கிடையாது, சாதாரண படிக்கட்டுல ஏறணும். திமுக தன்னுடைய கொள்கையாக மருதமலை முருகன் அவருக்கு மின்சாரம் கொடுக்கக்கூடாது என்பதை கொள்கையாக கொள்கையாக வைத்திருந்தார். திமுக எப்பொழுதுமே சனாதன தர்மத்திற்கும் இந்து தர்மத்திற்கும் எதிராக இருக்கும் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு.
திமுக கட்சி தமிழ்நாட்டில் முதல் முறையாக எந்த வருஷத்துல ஆட்சி அமைச்சாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டில். இவர் சொன்ன அந்த வருஷத்துல பாருங்க, தமிழ்நாட்டுல யாரோட ஆட்சி இங்க இருந்தது அப்படின்ற ஒரு வித்தியாசம் தெரியாத இவருக்கு எப்படிங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுக்கும் அறுபத்தி எட்டுக்கும் வித்தியாசம் தெரியும்?
எத்தனை நாளைக்கு தான் ஒரு விஷயத்தை நீங்க பூட்டி பூட்டி பாதுகாத்தாலும் உண்மை வெளியே வரத்தான் போகுது.
ஒரு மனுஷன் பொய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கெல்லாம் அளந்து விட்டு பொய் பேசக்கூடாது. அது எப்படா கொஞ்சம் கூட நெஞ்சில ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்றான்னு கவுண்டமணி சொல்ற மாதிரி, அதையும் தாண்டி இவங்க எந்த கணக்குல பொய் கட்டுகளை அவுத்து விடுறாங்கன்னு தெரியாத அளவுக்கு அவுத்து விடுறாங்களேங்க பொய்களை கண்டினியூவா. சரி, பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டில் அதை போல பேசல, மாறாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டில் புராணத்தில் உள்ள சரஸ்வதி பிரம்மாவை குறிப்பிட்டு பேசினார் என்ற ஒரு ஆதாரத்தை எடுத்து போட்டுட்டோம். பத்தலனா நேற்றைய தினம் வெளியிட்ட காணொலியில் பெரியார் அவர்களே பாருங்க சொன்ன ஆடியோ ஆதாரத்தை மறுபடியும் என்ன ரிலே பண்றோம்.
பிரம்மாவுக்கு பொண்டாட்டி யாரு? அவனோட மகள் சரஸ்வதி, அவதான் பொண்டாட்டி. தெரியாம இருந்தாங்கன்னு சொல்றதுக்கு இல்லை. அந்த சரஸ்வதி கதையை பார்த்தா இந்த பொம்பளை அவன் உண்டாக்கி போட்டு பார்த்தா அழகா இருந்தா போய் கட்டி பிடிச்சான். அவங்க என்னன்னா அப்ப நான் சரி என்னன்னு கட்டி பிடிக்கிறேன் என்ன, அதெல்லாம் கிடையாது. ஓடுனா இவன் ஓடுனா உடனே சிவன் பிரம்மா கூட்டம் என்னடா மகன் கிட்ட பிரகாரம் பண்ணு, ஆஹ் உனக்கு தெரியாத ஆசை வந்தா அம்மா என்ன மகன் என்ன போட்டோம் போமா ஆசை வந்தா பேரம் இல்லைங்க நானே போ அவங்ககிட்ட. அப்புறம் அவன் அவளுக்கு பொண்டாட்டி புருஷன் இன்னைக்கு இருக்கிறாங்க. இப்படியாக ஒரு முறையில்லாது அத்தனையும் கரெக்டுன்னு சொல்ல முடியுமா? காரியம் வேணா நடந்திருக்காதே தவிர அந்த முறை அன்னைக்கு இருந்திருக்குன்னு ஒத்துக்கணும், இல்லாட்டா வேற இல்லைன்னா இப்படியாக எவ்வளவோ இருந்திருக்குது.
இந்த ரெண்டு கூட்டமும் கேட்ட மாதிரியே பாருங்க, அவதூறு நாங்க வாரி வீசிட்டோம், அதுக்கு ஆதாரத்தை நீங்க எடுத்து போடுங்கன்னாங்க. எல்லாருமே பாருங்க போட்டுனுக்குறாங்க, நம்மளும் போட்டுட்டோம். இப்போ இதுக்கு ஆதாரம் கொடுத்தாச்சு. நீங்க சொன்ன அந்த பெரியார் அவர்கள் இதை போல சொன்னதாக சொன்ன அந்த விஷயத்துக்கு ஆதாரம் எங்க கொடுக்கணும் இல்லைங்களா? கொடுக்க மாட்டாங்க. ஏன்? நாங்க அப்புறமா தான் கொடுப்போம்.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
கொடுக்காம எங்க போயிட போறோம்? கொடுப்போம். இப்பதானே ஈரோடு கிழக்கு தேர்தல் வந்திருக்குது. அந்த ஈரோடு கிழக்கு தேர்தலில் நாங்க பாருங்க எந்த கட்சியுமே போட்டி போடுறதுல முடிவு பண்ணிட்டோம்.
நேற்று தொடங்கிய விஜய் கட்சி வரைக்கும் அதிமுக கட்சியை புறக்கணிக்கிறோம் புறக்கணிக்கிறோம், மோடி அவர்கள் கட்சியை புறக்கணிக்கிறோம் புறக்கணிக்கிறோம், தவெக கட்சியை புறக்கணிக்கிறோம் புறக்கணிக்கிறோம். எல்லாரும் சேர்ந்து புறக்கணிச்சு என்ன பண்ண போறீங்க? வழிவிட போறோம். யாருக்கு? எங்க அண்ணன் சீமான் அவர்களுக்கு. இப்ப பாருங்க, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ரெண்டே கட்சி தான் போட்டி. ஒன்னு திமுகவுக்கு, இன்னொன்னு நாம் தமிழர் கட்சிக்கு. அப்ப களத்துல ரெண்டு பேர் நிற்கும் போது யாரோட சக்தி பெருசுன்னு பார்க்கலாம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் நாங்க அவருக்கு வழிவிட்டு நிக்கிறோம். ஏன்னா எங்க கட்சியும் அவர் கட்சியும் வெவ்வேறு கிடையாதுங்க. எங்க ரெண்டு டீமும் ஒர்க் அவுட் ஆகிற டீமு. ம் ஆமாங்க. இப்போ நேரடியாக சீமான் அவர்களுக்கு ஓட்டு போடுங்கன்ட்டு தற்கூரி மலையால சொல்ல முடியுமா? பிரச்சாரம் பண்ண முடியுமா? ஆதரித்து முடியாது. அதற்கு பதிலாக சீமான் அவர்கள் இதே போல பெரியார் அவர்களை குறித்து கருத்து சொன்னார் இல்லைங்களா, அதுக்கு நான் ஆதரவு தெரிவிக்கிறேன்ட்டு இப்பவே பாருங்க பச்சை கொடி காட்டிட்டாங்க எல்லாருமே அவருக்கு. சரி, மற்ற கட்சியெல்லாம் கூட இருக்கட்டுங்க. இப்போ அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தனி பெரும்பான்மையோடு எக்கச்சக்கமான சீட்ல ஜெயிச்சு விஜய் அவர்கள் சிஎம் உட்கார போறேன்னு சொன்னார் இல்லைங்களா. ஏன் அவர் இந்த இடைத்தேர்தலை அவரும் சேர்த்து புறக்கணிக்கிறாருங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன் கமிஷன் அப்படி ஒரு போருக்கான ஒரு நாளை குறிக்கும்ல, அன்னைக்கு அந்த நாள்ல அந்த தேதியில ஒட்டுமொத்த மக்களும் தங்களோட ஒத்த விரல்ல தமிழ்நாட்டுல இருக்கிற இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் டி வி கே சின்னத்துக்காக அவங்க அழுத்த போற ஒவ்வொரு பட்டன்ல இருந்து விழுற ஒவ்வொரு ஓட்டும் அணுகுண்டா மாறும் பாருங்க.
நாசமா போன ஆட்சி எதுங்க? திமுக ஆட்சி. மக்கள் பாருங்க எப்படா இந்த திமுக ஆட்சி ஒழியோன்னு காத்துனுக்குறாங்க, அவ்வளவு அதிருப்தியில இருக்காங்க அப்படின்னு சொல்லிருக்காங்க இல்லைங்களா. இப்போ அந்த அதிருப்தியை ஒட்டுமொத்தமா அறுவடை செய்யும் விதமாக ஏன் விஜய் அவர்களோட தாவாக்கா கட்சி சாரி தவெக கட்சி ஏன் ஈரோடு இடைத்தேர்தலில் போட்டி போட்டு ஜெயிச்சு நாங்க தான் பாருங்க அடுத்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய சக்தியாக பெரிய கட்சியாக வளர்ந்துருக்கோன்ட்டு காட்ட வேண்டிய சந்தர்ப்பத்தை ஏன் கோட்டை விடுறாங்க தெரியல. விஜய் சார் தான் சொல்லணும், சொல்லுவாரன்ட்டு பொறுத்து வந்து பார்ப்போம், தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, இது குறித்து தற்குறிமலை அவர்கள்கிட்ட போய் கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன தெரியுமா சொல்லுவாரு? கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம, அண்ணா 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 பாருங்க அண்ணா பாருங்க அண்ணா, எங்களுக்கு ஒன்றும் பயம் கிடையாதுங்க அண்ணா, நாங்க ஏதோ நின்னா தோத்து போயிடுவோம் அப்படின்ற ஒரு பயத்துல நாங்க ஒன்றும் புறக்கணிக்கலன்னா. இப்ப கூட பாருங்க, நான் நினைச்சேன்னா தற்குறிமலை நினைச்சாருன்னா இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் நின்று அசால்ட்டா ஜெயிச்சு கப்படிச்சுன்னு வந்துருவாரே. ஆனா ஏன் புறக்கணிக்கிறோம்? ஒரு பக்கம் பாருங்க, ஆளுங்கட்சி அதிகாரம் திமுக கிட்ட இருக்குது, எப்படியும் பாருங்க அவங்க தான் பயங்கரமான அதிகாரத்தை பயன்படுத்தி ஜெயிச்சிருவாங்க. ரெண்டாவது, தொடர் தோல்வியை நாங்க சந்திச்சுன்னுக்கிறோம், டெபாசிட்டை வேற கண்டினியூவா இழந்துனுக்கிறோம் அப்படின்ற ஒரு அதிகப்படியான சீலு எங்க கட்சி மேல விழுந்துருச்சு. இதுல வேற ஈரோடு இடைத்தேர்தலில் நின்று எங்களோட தொடர் தோல்வி பட்டியலில் அதையும் கொண்டு போய் சேர்க்கணுமான்னா தேவையில்லைன்னா ஆளுங்கட்சி அராஜகத்தை பயன்படுத்தி அவங்களே ஜெயிச்சுன்னு போயிட்டோம் அப்படின்ட்டு ஒரு உருட்டு உருட்டுனா கூட உருட்டுவாரு. ஆட தெரியாதவனுக்கு கூடம் பத்தாது அப்படின்ற ஒரு கதையை தான் பாருங்க கடைசி மட்டும் உருட்டின்னு இருப்போம். அதை அடுத்து பாருங்க, இதுதான் இந்த எபிசோடோட ஹைலைட், the new Modi அவர்கள் கட்சி. அந்த தலைப்பு தி நியூன்னு அந்த கட்சியோட பேரை போட்டிருக்கு. இது ஒரு புத்தகத்தோட தலைப்பு. அந்த புத்தகத்தை எழுதிய நளின் மேத்தா அந்த புத்தகத்துக்குள்ள இருக்கிற ஒரு பக்கத்துல மிக முக்கியமான ஒரு விஷயத்தை எழுதியிருக்காரு பாருங்க. ரஜினிகாந்த் அவர்கள் ஆரம்பிக்க போவதாக சொன்ன ஆன்மீக அரசியல், அந்த ஆன்மீக அரசியலை முன்னிறுத்தி அந்த ஆன்மீக அரசியல் மூலமாக தமிழ்நாட்டில் ஆன்டி பெரியார் என்கின்ற கருத்தை விதைக்க முயன்ற கூட்டம் அப்படின்ற ஒரு உண்மையை பாருங்க. அந்த நளின் மேத்தா என்கின்ற எழுத்தாளர் இந்த புத்தகத்துல தெல்ல தெளிவா அழகா எழுதி வச்சிருக்காரு. இந்த இடத்துல யாராவது கேட்பாங்க, ஏன் சண்டை கூட வருவாங்க, என்னங்க அது? நளின் மேத்தா என்கின்ற யாரோ ஒரு எழுத்தாளர் அவர் எழுதிய புத்தகத்துல ஏதாவது ஒரு பக்கத்துல இதை போல கண்டத ரஜினிகாந்த் அவர்களை குறித்து ஒளறி வச்சார்னா எழுதி வச்சார்னா அதற்கெல்லாம் ரஜினிகாந்த் அவர்கள் பொறுப்பான்ட்டு யாராவது கேட்பாங்க கண்டிப்பா. நளின் மேத்தா என்கின்ற அந்த எழுத்தாளர் அவர் இஷ்டத்துக்கு ஏதோ பாருங்க மனசுக்கு தகுந்த மாதிரி ரஜினிகாந்த் அவர்கள் பேரை பயன்படுத்தி எழுதிட்டான்னு வச்சுக்கலாமே. ஆனா பாருங்க, அவர் சொன்ன அந்த வருஷத்துல இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் இந்த அசைன்மெண்ட் அவருக்கு கொடுக்கப்பட்டதை தொடர்ந்துதான் துக்ளக்கு, புத்திசாலிகள் மட்டுமே படிக்கக்கூடிய, ரஜினி தான் சொன்னார், புத்திசாலிகள் மட்டுமே படிக்கக்கூடிய அந்த துக்ளக் விழாவில் கலந்து கொண்டு முதல் முதலாக ஆன்மீக அரசியலுக்கு வந்த அசைன்மெண்ட்டை அரங்கேற்றினாருங்க அவரு. நம்ம பாருங்க, இந்த சீமான் தற்குறிமலை போல ஆதாரம் இல்லாத விஷயத்தை வாய்க்கு வந்த மாதிரி அடிச்சு விட்டு போற பட்டியல்ல சேர்ற ரகம் கிடையாதுங்க நம்ம. அதை போல ஆன்மீக அரசியலுக்கு வந்த அசைன்மெண்ட்டை அவர் அரங்கேற்றிய அந்த மேடை விழா, அது அடங்கிய ஆதாரம் இதோ. ராமர் கழுத்துல செருப்பு மாலை போட்டு ஊர்வலமா பெரியார் எடுத்துட்டு போனாரு அப்படின்னு ஒரு விஷயத்தை பத்தி பேசிட்டாரு.
சேலம்ல வந்து பெரியார் அவர்கள் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி சீதை அது வந்து உடை இல்லாம செருப்பு மாலை போட்டு ஒரு வந்து ஒரு ஊர்வலம் போனாங்க. அது வேற பத்திரிகைகள் யாருமே அச்சடிக்கல, அந்த விஷயத்தை சொல்லலை. ஆனால் சோ சார் வந்து அந்த பத்திரிகை அட்டையிலேயே போட்டு கடுமையாக விமர்சித்தார். அப்ப மிகப்பெரிய வந்து கெட்ட பேர் வந்தது அப்போ ஆண்டுகிட்டு இருந்த திமுக அரசுக்கு.
அவர் பேசின அந்த விஷயம் பெருசா வெடிக்குது. வெடிச்சதுக்கு அப்புறம் ஆதாரம் இருக்குதுன்னு சொன்னீங்களே, அந்த ஆதாரம் கொடுங்கன்னு கேட்டதுக்கு சமீபத்தில் வந்த ஒரு ஆங்கில பத்திரிகையோட ஆதாரத்தை கொடுக்குறாருங்க. அங்க பேசும்போது என்ன சொன்னாரு, இதை போல ஒரு சம்பவம் நடந்தது, பெரியார் பண்ணாரு, அதுக்கு என்கிட்ட ஆதாரம்லாம் இருக்குன்னு சொன்னதுக்கு எங்க ஆதாரம்னு கேட்டா சமீபத்தில் வந்த ஒரு ஆங்கில பத்திரிகையோட ஆதாரத்தை இதுதான் ஆதாரம்னு சொல்லி கொடுக்குறாரு. ஆனால் அப்படி கொடுக்கிற அந்த ஆங்கில பத்திரிகை கீழவே வந்து பாத்தீங்கன்னா முழுசா படிக்காம விட்டார் போலுக்கு, அந்த பத்திரிகையிலேயே போட்டிருக்கு, இந்த சம்பவம் குறித்து எழுதப்பட்ட இந்த ஆர்டிக்கல் அனைத்தும் அந்த சமயத்துல இந்த சம்பவத்தை குறித்து துக்ளக் பத்திரிகையில் எழுதிய ஆதாரத்தின் அடிப்படையில் எழுதப்பட்டது. அதை பார்க்க தவறிட்டார் பொழுது, அதை பார்க்காமயே டக்கு டக்குன்னு அவசர அவசரமா ஏதோ ஒரு கையில கிடைச்ச பத்திரிகைக்கு தான் ஆதாரம் சொல்லி கொடுத்துட்டாரு. இப்ப அந்த சமயத்துல அந்த சம்பவத்தை குறித்து எழுதின அந்த துக்ளக் பத்திரிகையிலேயே எங்களுக்கு தெரியாதுங்க, நாங்க பார்க்கலங்க, சொல்ல கேள்விப்பட்டோம்னு சொல்லிட்டாங்க அவங்களே.
அது சோ ராமசாமி வந்து சாட்சி சொல்றப்போ சுமார் ஒரு ஐந்து மணி நேரம் நான் தான் அவரை குறுக்கு விசாரணை பண்ணினேன். குறுக்கு விசாரணையின் போது அவர் சொன்னது, நான் சம்பவத்தை நேரில் பார்த்தது இல்லை, சம்பவம் எப்படி நடந்தது என்று எனக்கு தெரியாது, ஜனசங்கத்தை சேர்ந்தவர்கள் எனக்கு இந்த சம்பவத்தை பற்றி எழுதியிருந்தார்கள், சொன்னார்கள், அவர்கள் சொன்னதை வைத்து தான் நான் அட்டைப்படம் போட்டேன், துக்ளக்கில் செய்தி வெளியிட்டிருந்தேன், இதை பற்றி எனக்கு தெரியாது. பெரியார் மீது செருப்பு வீசியது கண்டிக்கத்தக்கது, அதற்காக அவர்கள் சார்பில் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று அவர் அந்த நீதிமன்ற ஓபன் கோர்ட்டிலே அவர் சொன்னார். வழக்கினுடைய முடிவிலே ஏழு சாட்சிகளை விசாரித்தார்கள் மொத்தம். எந்த சாட்சியுமே பெரியார் செருப்பால் அடித்தார் ராமர் படத்தை என்று சொல்லவில்லை. கோர்ட்ல கூட அவங்க கேஸ் போட்டவங்க கூட சொல்ல, போலீஸ் கம்ப்ளைண்ட் கூட இவங்களுக்கு செருப்பு மாலை போட்டான்னு சொல்ல, அப்பட்டமான பொய்.
அதுக்கப்புறம் நீதிபதி விசாரிச்சுட்டு இதுல வந்து வழக்குல எதுவுமே ச- ச- சாரம் இல்லை, செருப்பால் அடின்னு சொல்லி யாரையும் தூண்டியதாகவோ அடித்ததாகவோ சாட்சி இல்லை, அதனால அந்த வழக்கை தள்ளுபடி பண்றேன்னு அந்த த- வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டார்.
எதுக்காக இந்த விஷயத்தை இப்ப ஞாபகப்படுத்தணும்னு சொன்னா, ரஜினிகாந்த் அவர்கள் சொன்ன அந்த சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் நடந்தது. கண்ணால பார்த்தா மாதிரியே நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்னாங்க இல்லைங்களா, நான் கண்ணால பார்த்தனே சொல்லி.
என்னோட சின்ன வயசுல பல ஊர்கள்ல ஹிந்துக்களோட ஆராத்திய தெய்வம் ராமர் மேல செருப்பு மாலையை போட்டு சுத்த வச்ச ஊர் ஊர்வலம் பண்ணின கும்பலுங்க. அதனால அவங்க கிட்ட இருந்து வேற எதுவும் எதிர்பார்க்க முடியாது.
அந்த மாதிரி ரஜினிகாந்த் அவர்களும் கண்ணால பார்த்தா மாதிரியே ஒரு ஐம்பத்தி இரண்டு வருடங்களுக்கு முன்பாக நடந்த சம்பவத்தை குறித்த ஆதாரத்தை கேட்டாலே நம்ம கழுகு ரஜினி அவர்கள்கிட்ட இல்லையே, எப்படிங்க ஐநூறு வருட வரலாறு? பெரியார் அவர்களுக்கும் நிகழ்காலத்துக்கும் எந்த ஒரு சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா? ஏன் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு சமயத்துல பாருங்க, யாரையாவது ஒருத்தரை வச்சு ஆன்டி பெரியார் கருத்துக்களை விதைச்சு தந்தை பெரியார் என்கின்ற ஒரு விஷயத்தை ஒட்டுமொத்தமா உடைக்கணும்னு ட்ரை பண்றீங்க. அன்று ரஜினிகாந்த் அவர்களின் ஆன்மீக அரசியல்ல செய்த முயற்சி கை கொடுக்காமல் போனதை தொடர்ந்து அதன் தொடர்ச்சியாக பாருங்க, ரஜினிகாந்த் சீமான் சந்திக்க வச்சு ஏதாவது அசைன்மெண்ட்டை விட்ட இடத்துல இருந்து அசைன்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு முயற்சியும் பாருங்க இன்னைக்கும் கண்டினியூ பண்ணியிருந்தாங்கிறாங்க. கை புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லைன்ற ஒரு வகையில இது வரைக்கும் பாருங்க மறைமுகமாக அண்டர் கிரவுண்ட் வழியாகத்தான் பாருங்க தற்குறிமலை கட்சியும் நம்ம நொன்னோட சாரி அண்ணனோட கட்சியும் ஒன்னா இருந்தாங்க இருந்தாங்கன்ட்டு சும்மா சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப பாருங்க அதிகாரப்பூர்வமாக ஒட்டுமொத்தமா ரெண்டு தீமும் ரெண்டு பேரும் ஒரே தீமா முன்னாடியே வந்து நின்னுட்டாங்க.
எங்கள் வழியில் வந்திருக்கிறார் என்றுதான் சொல்லணும். ஏன்னா நாங்கள் இத்தனை காலம் எங்களது கருத்தியலாக எதை சொல்லிக் கொண்டிருந்தோமோ அதை சகோதரர் சீமான் அவர்களும் இன்று சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்களாக எங்கள் கருத்தியலுக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு பலமாகவும் நாங்கள் இதுவரை சொல்லிக் கொண்டிருந்த கருத்தியலுக்கு ஒரு ஆதரவாகவும் நான் இதை பார்க்கிறேன். ஆக இது பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய வெற்றி என்று.
அப்புறம் என்ன, ரெண்டு கட்சி கூட்டமும் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து கை கோத்து முன்னாடி வந்து நின்னுட்டாங்கல்ல. இனிமே பாருங்க கலக்கல் தான் தெரியும். வரப்போற ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல நின்ன பிறகு பாருங்க முடிவுல தெரியும் கலக்கலா இல்ல கல கலக்கலான்ட்டு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்களுக்கு கருத்துல நீங்க பதிவு பண்ணுங்க. ஆனால் இது முடிவல்ல ஆரம்பம். பெரியார் அவர்கள் சொன்னதாக ஆதாரம் இல்லாத ஒரு விஷயத்த நம்ம அவங்க சொன்னதுக்கு பாருங்க ஆதாரத்தை எடுத்து போட்டு உண்மையை உடைச்சிட்டோம். அவங்க பாருங்க இன்னி வரைக்கும் ஆதாரத்தை கொடுக்க முடியல. இருந்தாலும் இதை விட படு பயங்கரமான ஆதாரங்களை எந்த தந்தை பெரியார் அவர்கள் இதை போல பெண்களை குறித்து இழிவுபடுத்துறார் இழிவுபடுத்துறார்னு சொன்னாங்களோ இதை விட ரொம்ப பயங்கரமாக இழிவுபடுத்திய விஷயங்களை பாருங்க. இந்த காணொலியோட தொடர்ச்சியாக நாளைக்கு மறுதினம் முடிந்தால் நாளைக்கே பாருங்க வெளியிடப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலி முடிச்சிடறோம். நீங்க இந்த காணொலி குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்களுக்கு கருத்துல நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் இந்த காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.